அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7453வது நிகழ்வு துவங்குகிறது. திருக்குறள் 915வது திருக்குறளையும் வரைவின் மகளிர் என்ற அதிகாரத்தில் 5வது திருக்குறளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தமிழால் இணைவோமின் தலைமை செயலாளர் வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணைவோம் கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்கள், தமிழால் இணைவோம் மேனாள் கூட்டு மாவட்ட ஆளுநர் இந்நாள் மாவட்ட ஆளுநர் வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜ் ஐயா அவர்கள், பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்கள் மற்றும் இணைய மொழியாக பார்த்து கொண்டிருப்பவர்கள், இணைய இருப்பவர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்தாவது திருக்குறள். பொது நலத்தார், பொது நலத்தார் புன் நலம் தோயார் மதி நலத்தின் மாண்ட அறிவினர். பொது நலத்தார் புன்னலம் தோயார் மதி நலத்தின் மாண்ட அறிவினர் என்று ஒரு பேசுகிறார். புன்னலம் என்பது இந்த சிறிய சிறிய இன்பங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இவங்க என்ன சொல்றாங்க, சிறந்த அறிவுடையவர்கள், மதி நலம் அதாவது சிறந்த மாண்ட அறிவினர், அதாவது என்ன சொல்றதுன்னா புத்தி தெளிவா இருக்கிறவங்க ஒண்ணு. இன்னொன்னு நிறைய படித்து சிறந்த அறிவை உடையவர்கள். அடுத்தது பொது நலத்தை விரும்புபவர்கள், அதாவது பொது வாழ்வில் இருப்பவர்கள் அப்படின்னு அந்த காலத்துல அவங்க பேசியிருக்காங்க. பொது நலத்தை விரும்புபவர்கள் இவங்கெல்லாம் இந்த சிற்றின்பம், அதாவது சிறிய ஒரு என்ன சொல்றது ஒரு நம்ம இப்ப வந்து காமம் அப்படின்றத முன்னாடி வள்ளுவர் தவறுன்னு சொல்லவே சொல்லிட்டு, ஆனா ஒரு பொருளுக்காக பொருளை வாங்கி கொண்டு இணையக்கூடிய அந்த அந்த நேரத்தில் மட்டுமே அன்போடு இருக்கக்கூடிய அந்த பெண்கள் இல்ல அந்த செய்கையை அவர்கள் விரும்ப மாட்டார்கள், அந்த ஒரு சிறிய இன்பத்தை அவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்று யார் பேசுறா அப்படின்னா வள்ளுவர் பேசுறது வந்துட்டு. இத வந்து யார் சொல்றா அப்படின்னா வள்ளுவர் சொல்றார். அதாவது மீண்டும் இது அந்த கால, அதாவது இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மதிநலம், புத்தி சரியா இருக்கவங்க, எது சரி எது தவறு என்று பிரித்து பார்க்க தெரிந்தவர்கள், மதி ஒரு ஒரு அறிவுடையவர்கள் அப்படின்றத நம்ம வச்சுக்கிட்டோம்னா, ஆனா அவங்களுக்கு கற்றுதான் பெற்றுக்கொள்ள வேண்டும் அறிவை அப்படின்றது இல்லை. சில ஏன்னா கற்றல் ஒருத்தருடைய அனுபவங்கள் தான் எதுவா மாறுதுன்னா கல்வியாக மாறி, யாரோ ஒருவருடைய அனுபவம் தான் இன்னைக்கு நமக்கு படிக்கக்கூடிய கல்வி தான். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த கல்வி வந்து அதாவது அவர்களுடைய அனுபவத்தால் மதி தெளிந்து இருப்பவர்கள். அவன் சொல்லிட்டான் இவன் சொல்லிட்டான், இதனால் இது எனக்கு வந்து என்ன சொல்றது, இப்படி செஞ்சா இப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து நம்ம ஏத்துக்க முடியாது. சரி, உண்மையிலேயே யோசிக்கணும். இது இந்த ஒரு 20% வந்து வட்டி தரேன்றாங்க, இந்த பணத்தை வாங்கி அவன் தர முடியுமா? வாய்ப்பு இல்லை. இல்ல இப்ப எதனால அவன் தரான், எப்ப கொடுக்க முடியுமா? இப்படி யோசிக்கக்கூடியவர்கள் வந்து மதி நலமுடையவர்கள். அப்படின்னா இந்த மாதிரியான மதி நலம் உடையவர்கள், அதாவது நுண்ணிப்பாக அதை ஆராய்ந்து அதை பற்றி வாழ்க்கையை பற்றி புரிந்தவர்கள் ஒன்று. இன்னொன்னு, பல நூல்களை கற்று அதன் மூலமாக எது சரி எது தவறு என்று அறிந்தவர்கள், மாண்ட அறிவினர், ஒரு ஆழ்ந்த அகலமான அறிவை உடையவர்கள். பொது நலத்தால், அதாவது என் நலம் முக்கியம் இல்லை, என்னுடைய சுக துக்கங்கள் முக்கியம் இல்லை, நாடு நல்லா இருக்கணும், அடுத்தவன் எல்லாருமே நல்லா இருக்கும். பொது நலம்னா தன்னுடைய நலத்தை விட்டு கொடுக்கறது இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த ஒரு சிறிய நேர இன்பத்தை விரும்ப மாட்டார்கள். இதை வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. இதுல அவங்க பெருசா வந்து இருக்க. இதுதான் வள்ளுவர் என்ன சொல்லிட்டாரு, குடும்ப தலைவனுக்கோ நாட்டு தலைவனுக்கோ மனைவியிடமே மனைவியோட சேர்ந்து இருக்கிறதே வள்ளுவர் என்ன சொல்றாரு, மனைவி கிட்ட ரொம்ப காம இச்சை வேண்டாம்னு முதல் அதிகாரத்துலதான் பேசியிருக்காரு. ஏன்னா ஒரு செயல்ல தீவிரமா ஈடுபடக்கூடியவர்கள் அந்த செயல்ல ஈடுபட்டு இப்ப வெற்றி தேடி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்கள், அவரை நம்பி பல மக்கள் பல தொழில்கள் பல பேருடைய வாழ்க்கை இருக்கும்போது அவர்கள் இந்த இது போன்ற, அதாவது என்ன சொல்றது, வீட்டுக்குள்ள மனைவி பின்னாடியே இருந்தா பல பேருடைய வாழ்க்கை கெட்டு போயிடும், பெரிய நிலை அடைய முடியாது. மனைவிக்காகவே பேசின வள்ளுவர் இதை சொல்லுவாரா? சொல்ல மாட்டார்ல. அதனால இந்த இடத்துல பொது நலத்தை விரும்புபவர்கள், அறிவுடையவர்கள், மிகச்சிறந்த அறிவை உடையவர்கள் பொருள் பெண்டிரை விரும்ப மாட்டார்கள், அந்த செயல்ல அவங்க ஈடுபட மாட்டார்கள் என்று வள்ளுவர் பேசுகிறார். சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல தலைமைச் செயலாளர் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலைவேந்தர் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணைவோம் துணைத் தலைவர் தங்கமங்கை பெரியாரின் புண்ணிய போராளி மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், புறநானூற்று செம்மல் அழகராஜா ஐயா அவர்களுக்கும், பாலு வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல ஒரு குறள் வள்ளுவர் மிக அழகாக எழுதியிருக்கிறார். அதாவது நல்ல அறிவுடையவர்கள், பொது நலம் மிக்கவர்கள். பொது நலத்தை பார்க்கும்போது அவர் வேற தவறான காரியத்தை செய்ய மாட்டாரு அப்படிங்கிறத அந்த நல்ல அறிவுடையவர்கள், படித்தவர்கள், பண்புள்ளவர்கள் இப்படிப்பட்ட காரியத்திற்கு இந்த பொருள் வாங்கி பிழைப்பு நடத்துகின்ற அந்த பெண்களிடம் போக மாட்டார்கள். அதனால் அவர்கள் கொஞ்சம் மேம்போக்கான மேம்பட்டவர்களாக, நல்ல மனிதர்களாக சமூகத்திலே விளங்குகின்ற காரணத்தால் அங்கே போய் தன்னுடைய பெயரை கெடுத்துக் கொள்ள மாட்டார்கள் என்ற ஒரு நிலையிலே வள்ளுவர் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். அதை தெளிவாக எடுத்துரைத்த உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்ததாக நம்ம இந்த அலுவலகத்தில் இருக்கிற ஆனந்தி அவர்களை கூப்பிடுவோம். ஆனந்தி அவர்கள் பேச முடியுமா? சரி.
நீங்க ஐயாவை கேளுங்க, நல்லா இருக்கு சார்.
சரி, அடுத்தது கோபால் ஐயா வாங்க. ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும், இன்றைய தினம் மிக சிறப்பான இனிய பிறந்த நாள் விழா கொண்டாடுகின்ற பெருமைக்குரிய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய பன்னாட்டு
ஐயா அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.
பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், புறநானூற்று சுடர் காரைக்குடி மாவட்டத்தினுடைய ஆளுநர் ஐயா அழகுராஜ் மதிப்புறு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நல்ல ஒரு சிந்தனைன்னு ஒவ்வொரு குறளுக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இது நேரடியாக அந்த பொருள் உடைய திருக்குறள். ஏன்னா முதல்ல பெண்வழி சேரல் அப்படிங்கிறதுல ரொம்ப படாதபாடுபட்டு வந்தோம். இப்போ வரைவின் மகளிர்ல ரொம்ப எளிமையாக தகவல் சொல்லி விடுகிறார். அதாவது பொது நலத்தார் புன்னலம் தோயார், அடுத்தவங்களை புண்படுத்த மாட்டாங்க. இந்த பொது நலத்துல பெருமையாக தொடர்ந்து ஈடுபடக்கூடிய பெரியவர்கள், அறிவில் சிறந்தவர்கள், அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அருட்பொருள் மன்னிக்கணும், மதிநலத்தின் மாண்ட அறிவினர், நல்ல மதிநலத்தோடு அறிவோடு கூடியிருக்கக்கூடியவர்கள் இந்த சிறிய இன்பத்தை பெரிய நிலையிலே எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்களை போன்று மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டார்கள். அப்ப அறிவுடையோர் சிறந்தோர், பொது நலத்தை பேணக்கூடியவர்கள் சிற்றின்பத்தை நாடி செல்லக்கூடிய நிலைப்பாட்டிற்கு ஆட்பட மாட்டார்கள். அத்தகையோர்களிடம் எத்தகைய தொடர்பும் கொள்ள மாட்டார் என்கிறார் வள்ளுவர் ஐயா. இதை நமக்கு எடுத்து பறைசாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கு பணிந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி ஐயா, நன்றி ஐயா. நிறைவு செய்து விட்டேன்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்கய்யா, நல்லதுங்கய்யா. அடுத்தது அழகுராஜா ஐயா அவர்கள். அழகுராஜா ஐயா அவர்கள்.
நன்றியா, நன்றி நன்றி நன்றி. அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். 7453 என்ற உலக சாதனையை நோக்கி இன்றைய குறள் 915 வரைவின் மகளிர் ஐந்தாவது குறளாக பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள், நல்ல அறிவுடையவர்கள், பண்புடையவர்கள், மதிநுட்பமுடையவர்கள். குறிப்பாக இந்த மும்பையில் சிவப்பு விளக்கு பகுதி என்று ஒன்று உண்டு. இதையெல்லாம் சில இடங்களில், குறிப்பிட்ட இடங்களில் எப்படியெல்லாம் இருக்கும்போது நல்ல அறிவுடையவர்களும் பண்பானவர்களும் அங்கு செல்ல மாட்டார்கள். அது போன்றுதான் வள்ளுவர் அக்காலத்தில் சிவப்பு விளக்கு என்பது இல்லை என்றாலும் கூட பல இடங்களில் பல கிராமங்களிலோ அல்லது நகரங்களிலோ இந்த இதையெல்லாம் வள்ளுவர் அவருடைய காலத்தில் இதையெல்லாம் அளந்து பார்த்து நல்ல அது கற்புடையும் என்பதற்கு இரண்டுக்கும் பொதுவானது என்ற நிலையில் வரைவின் மகளிரை தேடுபவர் பொதுநலத்தில் உள்ளவர் கண்டிப்பாக செல்ல மாட்டார்கள் என்ற நிலையில் அழுத்தம் திருத்தமாக இந்த குறட்பாவில் தெரிவித்திருக்கிறார் என்ற நிலையில் மிகச் சிறப்பாக தாங்கள் அந்த வள்ளுவர் வழியில் கூறியிருப்பது போற்றத்தக்கது. அண்ணா விருதாளருக்கு மீண்டும் நெஞ்சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களும் அன்புடன் ஆனந்தி அம்மாவுக்கு நன்றி, பேராசிரியர் கோபாலையாவுக்கு நன்றி. ஐயா சிறப்புங்கய்யா, நன்றி. நிறைவு செய்துவிட்டேன்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்கய்யா. மகிழ்ச்சிங்கய்யா, மகிழ்ச்சிங்கய்யா. அதாவது நிறைய அமைப்புகள் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போடுறாங்க. அதுல காலையில கம்போடியால தமிழ் சார்ந்து பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் சந்தித்து விட்டு, அதாவது இது அங்க சென்று வந்தவர்கள் இல்ல கம்போடியா மக்களுடைய அங்க இருக்கக்கூடிய அறிஞர்களோட கருத்து இது. மாலையில பார்த்தா அவன் எந்த வீட்டுக்குள்ள இருக்கான்னு தெரியல. அதாவது இங்க இருக்கக்கூடிய தமிழறிஞர்கள் அப்படின்னு சொல்லி அங்க போயிட்டு நம்ம மானத்தை வாங்கக்கூடியவர்கள் எல்லாம் இருக்காங்க. பொது நலம் அப்படின்றவங்க என்பதையும் இங்க பதிவு செய்து இப்ப ஆனந்தி அவர்கள் வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். இன்று பிறந்த நாள் காணக்கூடிய நம் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி வணங்கி மகிழ்கிறேன். இணைப்பில் இருக்கும் நம் மூத்த தமிழ் ஆளுமைகள் வாழும் வரலாறு கோபால் ஐயா, வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா இருவருக்கும் பணிவான வணக்கம். ரொம்ப அழகான ஒரு திருக்குறள், ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க நீங்களும். பொது அறிவை உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தமா சொல்லிட்டீங்க. அந்த மாதிரி சுயமாக சிந்திக்கக்கூடிய அறிவை உடையவர்கள் அப்போதைக்கு கிடைக்கக்கூடிய சிற்றின்பத்திற்காக தன்னுடைய அறிவை இழக்க மாட்டார்கள். Yeah, thank you. நானே வெளியில வந்து கருத்து சொல்லலாம்னு பார்த்தா இங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அருமையான ஒரு திருக்குறளையும் ஆழ்ந்த சிந்தனையும் பதிவு செய்து தங்களுக்கு என் பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றிங்க, வாய்ப்பிற்கு.
மகிழ்ச்சி, சிறப்பு. இதை வரேன் மீண்டும் இருக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுக்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம்.